இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் தேவனுக்கு பயந்து நன்மை செய்யும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி யாத்திராகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எகிப்தில் தோன்றிய புதிய ராஜன் இஸ்ரவேல் ஜனங்கள் நம்மை காட்டிலும் பலத்திருக்கிறார்கள் என்று சொல்லி மருத்துவச்சிகளை அழைத்து எபிரேய ஸ்திரீகள் பிரசவிக்கும் முன்னே ஆண் குழந்தை என்றால் அவைகளை கொன்று போடுங்கள் என்று ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்தபடியினாலே ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். எனவே மருத்துவச்சிகளின் குடும்பங்களை கர்த்தர் தழைக்க பண்ணினார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய ஆண்டவருக்கு நாம் பயந்து நடக்கின்ற பொழுது நன்மை செய்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஒருவேளை தேசத்தின் சட்டங்கள் எவ்வாறாய் இருந்தாலும் தேவனுக்கு பயப்படுகின்ற பொழுது தேவனை பிரியப்படுத்துகிற காரியம் நமக்குள்ளே நிறைவாய் தோன்றும். எனவே ஆண்டவர் மருத்துவச்சிகளின் குடும்பங்களையும் தழைக்க பண்ணினார். அவர்கள் தேவனுக்கு பயந்து நன்மை செய்தார்கள். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயந்து நாம் நன்மைகளை செய்வோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.